Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று இரவுக்குள் நல்லதொரு செய்தியை கேட்பாய் என் செல்லமே. இந்த சாயப்பாவை நம்பினால் முழுவதுமாக கேள். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று ஒரு ஆறு முறை பதிவிடு என் செல்லமே. நிச்சயமாக உனக்கு அதிர்ஷ்டமான அதிர்ஷ்டமும் காலம் இந்த காலம்தான். நிச்சயமான நல்லதொரு அதிர்ஷ்டத்தை பெறப்போகிறாய். ராஜயோகத்தில் வளருவாய் என் செல்லமே. இதோ உன்னுடைய மன வருத்தங்கள் எல்லாம் மாறக்கூடிய சில அற்புதமான நிகழ்வுகள் அடுத்தடுத்து உன் வாழ்வில் நடக்கப் போகிறது. இந்த சாயப்பா ஒரு உன்னை ஒருபோதும் நான் கைவிடுவதில்லை. நீ கேட்ட வரத்தை உனக்கு கிடைக்கச் செய்வேன். வாழ்க்கையில் நன்மையும் தீமையும் மாறி மாறி வருவதுதானே வாழ்க்கை. முதலில் சாயி சாயி என்று என்னை வணங்கும் உனக்கு தீமையின் தாக்கத்தை குறைத்து நன்மைகள் அதிகம் நடக்கும்படியாக உன் வாழ்வை இப்போது நான் நடத்தி வருகிறேன். வெற்றி கதைகளை என்றும் படிக்க வேண்டாம் என் செல்லமே. அதிலிருந்து உனக்கு தகவல் தகவல்கள் மட்டுமே கிடைக்கும். அதே சமயத்தில் தோல்வி கதைகளை எப்போதும் படித்து கொண்டே இரு. அது நீ வெற்றி பெறுவதற்கான புதிய எண்ணங்களை கொடுக்கும். ஆம் செல்லமே, அடுத்த நிமிடத்தை கூட நாம் ஆள முடியாதென்பதே நிஜம்தானே. இதில் தேவையற்ற திரும் திமிர், வெறுப்பு, ஆணவன் போன்ற குப்பைகளை சுமக்க வேண்டாம். அன்பு செய்வோம், அறவழி நடப்போம், அகலத்தை வெற்றி கொள்வோம் நிச்சயமாக. ஆம் செல்லமே, வழியின்றி சிரிக்கும் சிரிப்பிற்கும் வழியின்றி சிரிக்கும் சிரிப்பிற்கும் அர்த்தங்கள் ஆயிரம் உண்டு. வலிகளை சுமந்து வழியை தேடும் வாழ்க்கை பயணத்தில் உனக்கு துணையாக வருவது இந்த சாயப்பா மட்டுமே தான். என்னை முழுமையாக நம்பு, என்னை மட்டுமே முழுமையாக நம்பு என்றும் உனக்கு இந்த சாயப்பா துணையாக இருப்பேன். இருட்டுக்கு பயந்தால் தூங்க முடியாது, கஷ்டத்திற்கு பயந்தால் வாழ முடியாது, உழைக்க பயந்தால் வளர முடியாது, போராட பயந்தால் வெற்றி பெற முடியாது. வாழக் கற்றுக்கொள். வாழ்க்கை ஒரு முறைதான் வாய்ப்பு தரும். நம்மிடம் பேசுகின்ற அனைவரும் உண்மையாகத்தான் பேசுகின்றார் பேசுகின்றார்களா என்று யோசிக்க ஆரம்பித்தால் வாழ்க்கை நிம்மதியில்லாமலே போய்விடும். நீ என்னிடம் உண்மையாக இருந்தால் உன் வாழ்வெல்லாம் நிம்மதியாக இருப்பாய். எண்ணத்தில் என்னை வைத்து நீ தொடங்கும் அனைத்து செயல்களும் நிச்சயமாக கைகூடும். உன் முயற்சியை என்றும் கைவிடாதே. உன் முயற்சிக்கான பலனை விரைவில் நீ பெறுவாய். உனக்கு என்றும் பக்கபலமாக இந்த சாயப்பா நான் இருந்து உன்னை வழி நடத்தி செல்வேன்.
ஒளியாக நீ இருப்பதால் இருளை பற்றி எனக்கு கவலை எனக்கில்லை என்று நீ என்னிடத்தில் அடிக்கடி சொல்கிறாய். சாயப்பா, அன்றே நீங்கள் தண்ணீரில் நீங்கள் ஏற்றிய தீபத்தால் உலகெல்லாம் அருளொளி வீசி கொண்டிருக்கிறது. அதே போலத்தான் எனது வாழ்க்கையும் ஜொலித்து கொண்டிருக்கிறது என்று நீ என்னை மனமாற என் முழு முழுமையாக என்னை எண்ண வேண்டும். எதை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லையோ அதை மாற்றி முயற்சி செய். எதை மாற்ற முடியவில்லையோ அதை ஏற்றுக்கொள்ள முடிவு செய்துவிடு. இதுதானே வாழ்க்கையின் ரகசியம். ஆகவே உன் வாழ்வை இப்போது நான் நடத்தி வருகிறேன். வாழ்வில் நல்லதொரு மாற்றங்களை நீ நினைத்து பார்த்திராத அற்புதமான மாற்றங்கள் நடக்கப் போகிறது. அந்த நல்ல மாற்றங்கள் நடந்து நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டி என்ன நிகழ்வுகள் நடக்க வேண்டுமோ அது இப்பொழுது உன் வாழ்வில் நடந்து கொண்டிருக்கிறது. புரிகிறதா என் செல்லமே? எல்லோரும் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை மிக எளிது எளிதாய் பெறுவது கிடையாது. அதற்கு நிறைய விஷயங்களில் நீ முயற்சி செய்ய வேண்டும். முதலில் உழைக்க வேண்டும். உழைப்பும் நேர்மையும் தற்காலிகமாக காயப்படுத்தும் மற்றவர்களால். நீ உழைக்கும் சமயத்தில், நேர்மையாக இருக்கும் சமயத்தில், ஆனால் ஒரு நாள் நிச்சயம் நீ கிரீடம் எய்துவாய். வாழ்க்கையில் கஷ்டங்களை நினைத்து எவ்வளவு நாள் இப்படியே அவற்றிலேயே தேங்கி நிற்கப் போகிறாய்? அவற்றை விட்டுவிடு. புத்துணர்வோடு வாழ கற்றுக்கொள். செய்யும் காரியங்களை பிடித்து மகிழ்ச்சியோடு செய். அதற்கான பலன் நிச்சயமாக உன்னை தேடி வரும். எப்பொழுதுமே உனது உனது விரு விரதமும் தவமும் தானமும் உனக்கு துணையாக நிற்கும். அதெல்லாம் என் மனதை மிகவும் குளிர்வித்து விட்டது. மீண்டும் சொல்கிறேன் என் செல்லமே, உன் விரதம் என்பது நீ உன்னை பட்டினி போட்டு விரதம் இருப்பதல்ல. ஒருவேளை நீ விரதம் இருந்தால் அந்த நேரத்தில் நீ உணவுக்காக எவ்வளவு செலவிடுகிறாயோ அதையே அல்லது அந்த உணவையோ பசியால் வாடும் மற்றவர்களுக்கு கொடுத்துவிடு. அதேபோல் நீ தவம் இருந்தாலும் அதைவிட நீ தானம் செய்யும்போது என் மனம் மகிழ்வும் மிகவும் குளிர்ந்து விடும் என் செல்லமே. இதையெல்லாம் நீ செய்து என்னை ஆத்மார்த்தமாக சரணடைந்து உனக்கு வேண்டுவதை என்னிடம் கேட்டுவிடு. இந்த சாயப்பா, உன் சாயப்பா என்னிடம் நீ கேட்காமல் வேறு நீ யாரிடம் போய் கேட்க முடியும்? நானும் உனக்கான அற்புதங்களை விரைவில் நகல் நிகழ்த்திட காட் நிகழ்த்தி காட்ட தயாராக இருக்கிறேன். நீ கேட்டதில் உனக்கு மிகவும் அவசியமானதை நீ தேடும் முன் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்து விடுவேன். உன் வேதனைகளை பார்த்து பலர் சிரித்து கொண்டிருக்கலாம். ஆனால் இந்த சாயப்பாவாகிய உன் தந்தையாகிய நான் அவர்களுக்கு செய்யப்போவதை பார்த்து அவர்கள் வருந்துவார்கள்.
உன்னை யாராவது தூக்கி எறிகிறார்கள் என்றால் நான் அவர்களை உன்னை விட கீழே தாழ்த்தி விட்டு விடுவேன். நீ விரும்பிய வாழ்க்கையை நீ வாழப்போகிறாய். அந்த சமயத்தில் இந்த சாயப்பா உன்னோடு நான் இருப்பதை உணரத்தான் போகிறாய். நீ கலங்க வேண்டிய சூழ்நிலை வராது என் செல்லமே. உன் மனதை நான் நன்கு அறிவேன் என் செல்லமே. தவறு செய்வது என்பது ஒரு விஷயமல்ல. ஆனால் அதை வாழ்க்கையில் மறுபடியும் யோசித்து கூட பார்க்காத நிகழ்வாய் நினைத்து தவறை உணர்ந்து மனமார்ந்த ஒப்புதல் இருந்தால் வாழ்வில் நீ நிச்சயம் வெல்வாய். நீயும் உன் வாழ்க்கையும் என் பொறுப்பு. நான் கவனித்துக் கொள்கிறேன். உனக்கான பாதையாய் நான் இருந்து உன்னை அதில் என் கைபிடித்து நடக்கச் செய்வேன். கவலைப்படாதே. அதே போலத்தான் வாழ்க்கையில் எதையும் அதிகமாக ஆராய்ந்து பார்க்கக்கூடாது. அப்படி ஆராய்ந்து பார்த்தால் உனக்கான வாழ்க்கை நிம்மதியாகவே நீ வாழவே முடியாது. என் பொறுப்பில் உள்ள பிள்ளையை நல்ல வழியில் ந வழி நடத்தி வாழ்க்கை என்னும் பெருங்கடலை கடக்கச் செய்து கரை சேர்ப்பதுதான் எனக்கு நிம்மதி. நீ கடக்கும் பாதை எப்படிப்பட்டதாய் இருக்கும் என்று நீ யோசிக்க வேண்டாம். அது உன் சாயப்பா காண்பிக்கின்ற பாதை. அதில் அவர் துணை உனக்கு நிச்சயமாக உண்டு என்று மட்டும் நீ நினைத்து கொண்டு என்னுடன் பயணி. நிச்சயமாக உனக்கு நான் துணையாக இருப்பேன் என்றும். ஆம் செல்லமே, உன் அப்பாவாக உன் அம்மாவாக உன்னை என் கருவறையில் சுமந்து அரவணைப்பேன். நான் இருக்கிறேன் உனக்கு என்றும் நிழலாக. நீ செல்லும் இடமெல்லாம் நான் இருக்கிறேன். உனக்கு என் ஆசீர்வாதத்துடன் பூரண அருளோடு நல்ல செய்தி கேட்கப் போகிறாய். ஆம் செல்லமே, சாயி சாயி என்று என்னை மனதார நினைத்து என்னை வேண்டினால் நிச்சயம் நினைத்த காரியம் கைகூடும். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். நம்பிக்கையுடன், முழு நம்பிக்கையுடன், முழு மனதாக இந்த சாயப்பாவை நம்பி நிச்சயமாக நான் சொல்வதை கேட்டால் நிச்சயமாக நல்லதொரு வழி பிறக்கும். அதிசயங்கள் பல நடக்கும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.